பாகிஸ்தானின் லாகூர், இஸ்லாமாபாத், சியால்கோட் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை நோக்கி இந்தியா தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் பாகிஸ்தானில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது பாகிஸ்தானில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், பாகிஸ்தானுடைய வெவ்வேறு நகரங்கள் மீது இந்திய பாதுகாப்பு படை எதிர் தாக்குதலை நடத்தி வரக்கூடிய நிலையில சியால்கோட், கராச்சி, இஸ்லாமாபாத் உள்ளிட்ட பல பகுதிகள் முக்கியமான இடங்கள்ல இந்தியாவினுடைய ட்ரோன் தாக்குதல் அப்படின்றது நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையிலே பாகிஸ்தான் முழுவதுமே ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்திருப்பதாக பாகிஸ்தானிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான காரணம், நேற்று இரவு கூட பாகிஸ்தான் தரப்பு தாக்குதல் நடத்திய போது இந்திய தரப்பும் எதிர்த்தாக்குதல் நடத்திய போது பல இடங்கள்ல மக்கள் ஒன்று கூடி இருந்தார்கள். இதன் காரணமாக பாகிஸ்தான் முழுவதுமே ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எல்லை பகுதிகளில் முழுமையான ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டிருப்பதாக பாகிஸ்தானிய ஊடகங்கள் தெரிவிக்கிறார்கள். மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற வர வேண்டாம் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் பாகிஸ்தான் அரசு அந்நாட்டு மக்களுக்கு விடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலே பாகிஸ்தான் முழுவதுமே ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பாகிஸ்தானுடைய வெவ்வேறு நகரங்கள் மீது இந்திய பாதுகாப்பு படை என்பது எதிர்த்தாக்குதலை நடத்தி வருகிறது. அதற்கான காரணம், இன்று பிற்பகல் வெளியிட்டக்கூடிய செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக பாகிஸ்தான் ஒருவேளை தங்களுடைய தாக்குதலை தொடங்கினால் இந்தியா வலுவான தாக்குதல்களை கொடுக்கும் என்று எச்சரிக்கப்பட்டிருந்த நிலையிலும் கூட இந்தியாவினுடைய கிட்டத்தட்ட 5 மாநிலங்கள் மீது பாகிஸ்தான் LOC பகுதியிலிருந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில இந்தியா தனது எதிர் தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. எதிர் தாக்குதலை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள புகுந்து இந்தியாவுடைய பாதுகாப்பு படையினர் தீவிரமான சண்டையில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் இந்திய பாதுகாப்புத்துறையை நிறுவி இருக்கக்கூடியது. இந்த நிலையிலே பாகிஸ்தான் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுவதாகவும் மக்கள் யாரும் வெளியே வரக்கூடாது என்ற ஒரு உத்தரவு என்பதை பாகிஸ்தான் அரசு மற்றும் பாகிஸ்தான் ராணுவம் பிறப்பித்திருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். வினோத்.